நாராயண நாராயண நாராயண.
ஒரு ரூபாய்க்கு ரெண்டண்ணா, ஒரு ரூபாய்க்கு ரெண்டண்ணா.
ஒரே அபச்சாரம் அபச்சாரம்.
என்ன இந்த ஊர்ல விபச்சாரம் பண்றாங்களா?
சிஷ்யா
குருவே,
நாராயண நாராயண நாராயண.
என்னடா நார வாயின தவள வாயின்றதெல்லாம்.
என்னிடத்தில் ஏக்கச்சக்கோட வார்த்தைகள் பேசினாயானால் உனக்கு சாபத்தை அளித்து விடுவேன்.
ஆ டேய், என்னடா சாபம் கொடுப்ப?
ஏயா
டேய் ஏய்,
அடிக்கிறது வேணாம்.
கர்ண கர்ணே வீங்கி போயிடும்.
கர்ணகரணியாவா?
என்ன
என்னடா சாபத்தை கேட்டு வயலவில்லையா?
என்னடா சாபம் கொடுப்ப? டேய், என்னடா முழிக்கிற நீ?
அப்படியா?
என்னடா டேய், எத்தனை பேத்தனை வேலை விட்டுருப்ப? என்னடா சாபம் கொடுப்ப?
அப்படியா?
டேய், நீ என்னடா சாபம் கொடுப்ப?
அப்படியா?
என்ன?
ஏயா அப்படியா?
என்னடா டேய், என்னடா சாபம் கொடுப்ப நீ?
சொல்றடா.
எப்படா நாளைக்கா?
ஏய்
டேய், என்ன சாபம் கொடுப்ப?
ஏய்
என்னடா
ஏய் என்னடா பேசுறதுக்கு குடுடா.
என்னடா எப்படா பேசுவ நாளைக்கா? டேய், என்னடா சாபம் கொடுப்ப?
ஏய் இரு,
சொல்றா,
சொல்ல வரண்டா.
எப்படா சொல்லுங்கடா.
ஏய் நித்யா,
என்னடா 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 கால்ல உழற மாதிரி பேசுற?
அப்படியா?
நீ என்னடா சாப்பிட கொடுப்ப?
அப்படியா? உன்னை இருப்பினும் பெரிய பாறாங்கல்லாக தித்திப்பேனடா.
நானும் நம்ம செட்ல இருக்கிற சிற்பிக்கா ரெண்டு பேருமே பிய்ய பேண்டு விட்டு சின்ன சின்னதா பெரிய பாறாங்கல் எடுத்து புளி வச்சு தட்டி இத்தத்தியோட கண்ணை தூக்கி சோப்புல போட்டுக்கிட்டு போய் பீ பேண்ட் போட்டு தொடச்சு போட்டு வந்துருவோம்.
தட்டி உடைச்சு
ஏன்டா வேற ஆள்லாம் வேண்டாமா?
யாரால வந்தா என் பிய்ய பாத்துருவீங்க.
பெரிய ஆளாட்டு இருக்கு. இந்த சாவெல்லாம் வேலைக்காவாது. இருப்பினும் உன்னை நெருப்பாக தித்தித்தால் என்னடா செய்வ?
ஓய், நான் ஒண்ணு குட்டியே அமைப்போம்,
நெருப்பாக இதுவும் வேலைக்காவாது. எந்த சாபம் கொடுத்தாலும் வேலைக்காவாது.
அந்த தப்பிச்சுக்குவேன்.
அப்படியா? இருப்பினும் உன்னை கோவேரி பொட்ட கழுதையாக தித்தித்தா என்னடா செய்வ?
அந்த சாபம் வேண்டாம் சாமி.
ஏண்டாப்பா?
நான் ஒரு பொட்டை கழுதை, உலகக்காரன் முந்தா நேரத்து ஒரு கழுவு கழுதை.
சரி சரி,
அந்த கழுதை இந்த கழுதைக்கு துரத்தனா இந்த சாபம் கொடுத்த கழுதை சும்மா இருக்குமா?
ஆனடா கழுதைங்க.
உள்ள சாமி உன்னை சொல்லுவேனா?
சாபத்தை அழித்து விடுவேன், சாபத்தை அழித்து விடுவேன்.
நான் தூங்கும் போது வண்டியில இருந்து கையை விட்டு விடுவேன்.
இருந்த போதிலும் நான் பெரும் கருணகாலகனே.
ஆமா தாங்க, ஆமா தாங்க,
எதைடா தாங்குற? அம்மா தாங்க. நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு டக் டக்குன்னு பதில் உரைக்க வேண்டும்.
ஆமா தாங்க.
டக் டக்குன்னு பதில் உரைக்க வேண்டும்.
அது சொல்லிவிட்டா போதுமா?
ஆமா.
சரி விடு.
இருந்த போதிலும் நான் வரும் தருங்காலங்களில் என்னை யார் என்று புரிந்தாய்?
ஆ டக்கு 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 புக்கு.
நான் யார்? ஏண்டா அப்படியே
நீ தானே அழுப்ப, நீ தானே டக்கு டக்குன்னு சொல்ல சொன்ன.
அந்த மாதிரி இல்லப்பா, நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு சரியாக ஊம் கொட்ட வேண்டும், ஊம் கொட்ட வேண்டும்.
அது அருமையான வார்த்தை இல்ல.
அப்படியா?
அப்படியே நேத்து கொட்டின மாதிரி மத்தாளக்காரன் அப்படி இருந்தான்.
அப்படியா?
ஆ என்ன என்ன சொல்லணும்?
சரியா? நீயாவது ஊம் கொட்ட வேண்டும், ஏ ஊம் சொல்ல வேண்டும்.
ஊமை கொட்ட வேணும். ஊம் ஊம்.
இருந்த போதிலும் நான் வரும் தருங்காலங்களில் என்னை யார் என்று புரிந்தாய்?
ஆ
நான் யார்? என்ன
ஊம்
சாபத்தை அழிச்சிடும்டா.
ஊம்.
வேண்டாப்பா. ஏன்டா ஏன் ஏன் அப்படியே என்னடா கையை வாட்ட புள்ளி?
கையை பாரு, எங்க பாருங்க.
நீ தானே ஊம் கொட்ட சொன்ன.
ஏய் அப்படி இல்லடா.
ஆ
எப்படி தெரியுமா? நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு கேள்விக்கு பதில், பதிலுக்கு கேள்வி.
கேள்வி கரெக்டா சொல்லி போடுவேன்.
கரெக்டா சொல்லுவியா?
நானும் ஜோத்தத்துங்கிறல்ல.
மத்தவங்க எல்லாம் வாங்கி கொடுத்தியா?
புரோட்டா.
இருந்த போதிலும் நான் வரும் தரும் காலங்களில் என்னை யார் என்று புரி
கேள்விக்கு பதில், பதிலுக்கு கேள்வி, கேள்விக்கு பதில், பதிலுக்கு கேள்வி.
நான் யார்? என்னுடைய நாடு என்ன?
என்ன
ஏன் உனக்கு தெரியாதா?
என்ன உங்க ஊர் பக்கத்தூரா நானு?
அப்படியா?
ஆ
இருந்த போதிலும் நாட்டுக்கு நாடு அருமையும் பெருமையும் இருந்த அழகு திருவண்ணாட்டின் பெயர் என்ன?
மகாநாடு, அழகு திருப்பொன்னாடு, இது தமிழ்நாடு.
தமிழ்நாடா?
இப்ப இங்கிலீஷா?
ஏய், தமிழ்நாடு எனக்கு ஏற்கனவே தெரியுமே.
ஆ அட
ஏன் எனக்கு தெரியாதா? தமிழ்நாடு தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ள இந்த ஊரின் பெயர் என்ன?
கிராமம்
சரி, கிராமத்துக்கு ஒரு பெயர் இருக்குமல்ல.
புழுதிக்காடு.
புழுதிக்காட்டு பேரு பேரு தான் என்னடா?
ஊரு பேரும் தெரியல, ஆறு கூத்து விட்டாங்கன்னு தெரியல, யாரு வசூல் பண்ணாங்கன்னு தெரியல, எதுவுமே தெரியாது.
தெரியாது, தெரியாதுடா.
ஆறு நக்கறதுக்கு வேஷம் போட்டுருக்க
ஏண்டா?
பரவாயில்லைன்னு.
ஏய் இல்லப்பா, உனக்கு முன்ன முன்ன வந்திருக்கல, மொத மொத நீ வந்திருப்ப முன்னாடி, அதனாலதான் கேக்குறேன்.
ஆமா எனக்கு தெரியாது இருக்குமா?
ஆஹ் அதான் சொல்றாப்பா.
சொல்றேன். நானும் சீட்டு போட்டேங்க. ரெண்டு லட்ச ரூபாய் எடுத்து ரெண்டரை லட்ச ரூபா வந்துச்சு. அரை சீட்டு எங்க பாட்டியை போட்டுருந்தா.
ஏய் அந்த சீட்டாடா கேட்டேன்.
இது படிங்க.
வீரக்குட்டிப்பாளையம், வீரக்குட்டிப்பாளையம் கக்குவா மாரியம்மன் கடகடப்பா கடகடப்பான் பண்டிகை முன்னிட்டு ஓரிரவு.
ஆ சத்தமா படி. ஆ ஆ அட ஆ ஆ ஆ ஊரு பொதுமக்கள்.
யாரு? என்ன ஊரு?
ஆ இத்த படிச்ச மண்டை கூத்தி.
வீரக்குட்டி வீரக்குட்டிப்பாளையம். வீரக்குட்டிப்பாளையம் என்றால் நமக்கு ஒரு சொந்தமான
ஆ வீரக்குட்டி பாளையம் இந்த எல்லறிய இந்த கக்குவா மாரியம்மன் கடகடப்பா இந்த பண்டிகை முன்னிட்டு ஊரு பொதுமக்கள் சிறுவெல்லாம் பெருவெள்ளமாக சேர்த்து பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா வசூல் செய்து ஊரு பொதுமக்கள் இன்னைக்கு ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
சேர்த்து அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
எந்த முகமானாலும் தங்க முகமாக இருந்து கூட்டம் குலையாமல் கொண்டு போய் வாடாமல் ஆண் பிள்ளை போன பக்கம் வருஷப்பட்டு ஆண்டு பெண் பிள்ளை போன பக்கம் பெற்று பிறகு வாழையடி வாழையடியாக வம்சம் வளர வேண்டும் என்று அந்த திருப்பதியில் எழுதியிருக்கக்கூடிய தங்க கோபுரமாகப்பட்டது எப்படி பேரும் புகழும் வளர்கிறதோ அது போல் இவர்களது குடும்பமாகப்பட்டது வளர வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
ஆ வாடாமல்
ராமோ ஜெயம்.
போதிலும் சிஷ்யா, இன்று நடத்துள்ள நாடகம் என்ன?
ஏன்டா உன்னை கடிப்பாங்க பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல.
இன்னைக்கு வச்சிருக்க நாடகம் என்னடா?
நாடகம் தெரியாதா?
ஏன்டா கோழி குஞ்சு மாத்துற?
அந்த மண்டலம் நாடகம் தெரியாதா?
தெரியாதுடா.
அதுனா நானும் பொம்பளைங்களாம் ரொம்ப பிடிக்கும்.
என்ன சொல்ற?
மெட்டி ஒலிங்க.
வெட்டி ஒளியா? வெட்டி ஒளின்னு சொல்றிய. இந்த நாடகத்துல ஒரு பாட்டு ஒண்ணு பாடு.
மெட்டி ஒலியில அம்மி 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 பார்த்து அரும்புதி அருந்ததி கக்குவா கக்குவா மாரியம்மனு கூத்து வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
கெட்ட வார்த்தை பேசாதீங்க, நாசமா போயிருவீங்க.
வாங்க.
மூடிட்டு உட்காந்து பால் டப்பா வாங்கி பாருங்க.
ஏய், அந்த நாடகமா விட்டுருக்காங்க.
ஆ
அதெல்லாம் மூணு வருஷத்துக்கு முடிஞ்ச முன்னாடியே முடிஞ்சு போச்சுப்பா.
ஒரு வேளை இதா இருக்குமா?
என்னது?
சீத்தமிழ் போறாங்களே செம்பருத்தி, வெள்ளை தந்தது கதவு, பூவே பூச்சோடவா, யாருடி நீ மோகினி?
ஆ கதவு. ஆ ஏன்டா அப்படி?
இன்னும் இல்லையா?
ஆ ஆ வழங்கப்பட்ட வழங்கப்பட்ட காளி மாரி சண்டை அல்லது
திரு மகாபாரதம் ஒரு பாகம் வழங்கப்பட்ட காளி மாரி சண்டை. ஆ
வினோதவல்லி
திருமணம்.
அதுவே கத்திட்டு நோண்டுறாங்களா?
திருமணம். இந்த நாடகத்தில் நான் வரும் தருண காலங்களில் நான் யார், என்னுடைய நாடகம் என்ன, என்னுடைய விற்த்தாந்தங்கள் என்ன, ஒன்றாக சொல்கிறேன்.
ஆ ஆமாங்க. யார் என்ன? ஆ நல்லா தெரியும். இந்த பள்ளிமலை அடிவாரத்துல திருவோட வச்சுக்கிட்டு கையில வச்சுக்கிட்டு நான் கூட ரெண்டு ரூபா போட்டு ஒன்னா ரூபா தூக்கிட்டு போனேன். அந்த பிச்சைக்காரன் தானே நீ?
பிச்சைக்காரன் தெரியுது.
ஆ
ஏய், நான் யாருன்னு தெரியுமா? நான் எப்பேற்பட்டவன்
யாரு?
புடுங்கிட்டு வந்துட போகுது நாயே.
தெரியுமா? சொல்றேன்.
இல்ல.